வணக்கம். இன்றைய காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். கண்களுக்குள் சுண்ணாம்பு பட்டமையினால் வடமாகாணத்தில் நான்கு சிறுவர்கள் பார்வை இழப்பு. கொழும்பு துப்பாக்கி சூடு, யாழில் மேலும் ஒருவர் கைது. நூறாவது நாளை எட்டிய மன்னார் காற்றாலைக்கு எதிரான போராட்டம். மேல் மாகாணத்தில் அதிகரிக்கும் வாகன திருட்டு. தொடர்வது விரிவான செய்திகள். வடமாகாணத்தில் அதிகரித்துள்ள வெற்றிலை பாவனையால் அதற்கு பயன்படுத்தப்படும் ஆபத்தான சுண்ணாம்பினால் ஆறு சிறுவர்களின் கண்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அதில் நால்வர் முற்றாக பார்வையிழந்துள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் கண் மருத்துவ நிபுணர் எம் மலரவன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையில் நேற்று தினம் திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கண்களில் கல் போன்ற பிற பொருட்கள் உட்புகும் போது அதற்கு முளைப்பாலையோ சேவலின் குருதையையோ கண்களில் விட வேண்டாம். இதை செய்வதனால் கிருமி தொற்று காரணமாக நிரந்தரமாக பார்வை இல்லாமல் போகும் அபாயம் உள்ளது. அத்தோடு மயிர்கொட்டி தாக்கம் காரணமாக கண்கள் பாதிக்கப்படுவதாகவும் மேலும் தெரிவித்திருந்தார். கொழும்பு கோட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்களுக்கு உதவி புரிந்த குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் காரொன்றில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை போலீசார் காரினை மடக்கி சோதனை செய்தபோது காரினுள் இருந்து ஐயாயிரம் போதை மாத்திரைகள் மற்றும் வாள் ஒன்றினையும் மீட்டுள்ளனர். அதேவேளை காரின் இலக்கத்தகடு போலியானது எனவும் குறித்த நபர் யாழ்ப்பாணத்தில் இயங்கும் வன்முறை கும்பல் ஒன்றுடன் சேர்ந்து இயங்கும் நபர் எனவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கோட்டாஞ்சேனை பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வீதியில் நடந்து சென்றவர் மீது துப்பாக்கி சூட்டினை நடத்திவிட்டு பின்னர் காரொன்றில் ஏறி துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கானவர் மீது காரினை ஏற்றி தப்பிச் சென்றிருந்தார். துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கானவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ள நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் பெண் ஒருவருடன் பிரதான சந்தேக நபர்கள் உள்ளிட்ட மூவர் யாழ்ப்பாணத்தில் வைத்து கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்ட மூவரையும் கொழும்புக்கு அழைத்து சென்று விசாரணைகள் முன்னெடுத்துள்ள நிலையில் அவர்களின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு உதவிய குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் உள்ள நபர் ஒருவரை கைது செய்யுமாறு கொழும்பிலிருந்து மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு தகவல் வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் குறித்த நபர் காரொன்றில் பயணித்துக் கொண்டிருப்பது தொடர்பிலான தகவல் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்றதனை அடுத்து வீதியில் காரை மடக்கி சந்தேக நபரை கைது செய்தனர்.
இதன்போது காரினுள் ஐயாயிரம் போதை மாத்திரைகள் மற்றும் வாள் என்பவற்றை போலீசார் மீட்டனர். கைது செய்யப்பட்ட நபரை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்த வேளை குறித்த நபர் உடுவில் பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற வன்முறை சம்பவங்கள் சிலவற்றுடன் தொடர்புடையவர் எனவும் வன்முறை கும்பல் ஒன்றுடன் சேர்ந்து இயங்குபவர் எனவும் தெரிய வந்துள்ளது. அத்துடன் காரின் இலக்கத்தகடும் போலியானது என்பதையும் போலீசார் கண்டறிந்துள்ளனர். அதேவேளை போதை மாத்திரைகள் மற்றும் வாளுடன் கைது செய்யப்பட்ட குற்றச்சாட்டில் யாழ் நீதவான் நீதிமன்றில் சந்தேக நபரை முற்படுத்திய பின்னர் கொட்டாஞ்சேனை துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பிலான விசாரணைக்கு நீதிமன்ற அனுமதியுடன் சந்தேக நபரை கொழும்பு அழைத்து செல்ல நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மன்னாரில் காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் நேற்றைய தினம் நூறாவது நாளை எட்டிய நிலையில் நேற்றிரவு தீப்பந்த எழுச்சி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்ட குழுவின் ஏற்பாட்டில் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தலைமையில் குறித்த தீப்பந்த எழுச்சி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் ஆண்கள், பெண்கள், போராட்ட குழு உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அமைதியான முறையில் கையில் தீப்பந்தங்களை ஏந்தியவாறு காற்றாலைக்கு தமது எதிர்ப்பை தெரிவித்தனர். மக்களையும் மக்களின் வாழ்விடங்களையும் நாட்டின் வளத்தை பாதுகாத்து வருங்கால சந்ததியினரிடம் கையளிக்கும் மாபெரும் வாழ்வுரிமை சாத்வீக போராட்டம் நூறாவது நாளை எட்டிய நிலையில் இன்னும் தொடரும் என தெரிவித்துள்ளனர். இந்த போராட்டத்தின் நூறாவது நாளை நினைவு கூறும் இந்த நாளில் மூன்று காத்திரமான கோரிக்கைகளை மக்கள் சார்பில் முன்வைத்துள்ளனர். மன்னார் தீவில் முன்னெடுக்கப்படும் பதினான்கு காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்கும் திட்டத்தை உடன் நிறுத்தி வேறு இடத்துக்கு மாற்ற வேண்டும். மன்னார் தீவில் எந்த ஒரு இடத்திலும் கனிய மணல் அகழ்வுக்கு எந்த அனுமதியும் வழங்கக்கூடாது. அமைக்கப்பட்ட இரண்டு காற்றாலை உயர் மின் உற்பத்தி திட்டங்களினால் ஏற்பட்ட பாதிப்புகளை உடன் நிவர்த்தி செய்தல் ஆகிய காத்திரமான மூன்று கோரிக்கைகளையும் அரசு தம் மக்களின் கோரிக்கையாக ஏற்றுக்கொண்டு மக்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவதாக எழுத்து மூலம் அறிவிக்கும் பட்சத்தில் எங்களுடைய மக்களின் இந்த புனிதமான அறவழி போராட்டம் நிறைவுக்கு வரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். மேலும் நேற்று தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்ட தீப்பந்த எழுச்சி போராட்டம் இன்று முதல் கிராமங்கள் தோறும் இடம்பெறும் என போராட்டக்குழு சார்பாக அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்திருந்தார். கொழும்பு நகரம் உட்பட மேல் மாகாணத்தில் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகளை திருடி செல்லும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அண்மைய நாட்களில் வீதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் திருடி செல்லப்பட்டுள்ளமை தொடர்பில் போலீசாருக்கு அதிகளவான முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த எட்டு மற்றும் ஒன்பதாம் திகதிகளில் மாத்திரம் மேல் மாகாணத்தில் பத்து மோட்டார் சைக்கிள்களும் மூன்று முச்சக்கர வண்டிகளும் இவ்வாறு திருடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்காக விசேட விசாரணை குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சருமான எஃப் யூ வுட்லர் தெரிவித்திருந்தார்.
சட்டவிரோத சொத்து குவிப்பு என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தில் வர்த்தகர் ஒருவரின் விற்பனை நிலையத்தில் நேற்று சோதனை நடத்தப்பட்டது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் ஆனைப்பந்தி பகுதியில் உள்ள வாகன விற்பனை நிலையம் ஒன்றிலேயே போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் போலீசார் பெற்றுக் கொள்ளப்பட்ட தேடுதல் அனுமதிக்கமைய குறித்த சோதனை நடாத்தப்பட்டது. சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த சிலருக்கு எதிராக யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதன் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையில் ஒருவரின் கையடக்க தொலைபேசிக்கு இன்னொருவரிடமிருந்து கை துப்பாக்கியின் புகைப்படம் அனுப்பப்பட்டிருந்தமை போலீஸ் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் ஒரு கட்டமாக குறித்த நபரின் விற்பனை நிலையத்தில் சோதனை நடத்தப்பட்டதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாலைத்தீவு கடற்பரப்புக்குள் அந்த நாட்டு பாதுகாப்பு பிரிவினரால் சுற்றி வளைக்கப்பட்ட இலங்கை மீனவ படகில் போதைப்பொருள் இருந்தமை மாலைத்தீவு போலீசார் உத்தியோகபூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளனர். சட்டவிரோதமாக மாலைத்தீவு கடற்பரப்புக்குள் நுழைந்த இந்த மீனவ படகை கடந்த ஏழாம் திகதி அந்த நாட்டின் தேசிய பாதுகாப்பு படையின் கடலோர காவல் படை அதிகாரிகள் கைப்பற்றினர். அவிஸ்க புத்தா எனப்படும் குறித்த மீனவ படகில் முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து கிலோகிராமுக்கும் அதிகமான போதைப்பொருள் இருந்ததாக மாலைத்தீவு போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். அந்த படகில் இருந்த ஐந்து மீனவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாலைத்தீவு போலீசார் தெரிவித்தனர். சம்பந்தப்பட்ட மீனவர்கள் மற்றும் படகு தொடர்பில் மாலைத்தீவு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் அந்த நாட்டு நீதிமன்ற அனுமதியுடன் படகு நேற்று விசேட சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இதன்போது படகில் இருந்த இருபத்தி நான்கு பொதிகளில் இருந்து ஐம்பத்தி எட்டு கிலோ அறுநூறு கிராம் ஹெரோயினும் இருநூற்று தொன்னூற்றி ஏழு கிலோ முன்னூறு கிராம் ஐஸ் போதைப் பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை கடற்படை போலீஸ் மற்றும் மாலைத்தீவு தேசிய பாதுகாப்பு படை மற்றும் போலீசார் இணைந்து மேற்கொண்ட கூட்டு நடவடிக்கையின் அடிப்படையிலேயே இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக மாலைத்தீவு போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட ஐந்து மீனவர்களும் முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி இரண்டு, இருபத்தி எட்டு, முப்பத்தி நான்கு மற்றும் அறுபத்தி மூன்று வயதுடைய இலங்கையர்கள் என தெரிய வந்துள்ளது. மாலைத்தீவு பாதுகாப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்ட இந்த போதைப்பொருள் தொகை மாலைத்தீவு கடற்பரப்புக்குள் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய போதைப்பொருள் சுற்றி வளைப்பாக பதிவாகியுள்ளது. அதேவேளை மாலைத்தீவு பாதுகாப்பு பிரிவின் கட்டுப்பாட்டில் உள்ள இலங்கையைச் சேர்ந்த மீனவர்கள் மற்றும் போதைப்பொருள் தொகையை அந்த நாட்டு சட்டமா அதிபரின் ஆலோசனையின் பேரில் இலங்கைக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இதற்காக போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் மற்றும் கடற்படையின் விசேட குழு ஒன்று மாலைத்தீவுக்கு சென்றுள்ளதுடன் அந்த நாட்டு பாதுகாப்பு பிரிவின் ஆலோசனையின் பேரில் விசாரணைகளை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.